வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Tarun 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 வணக்கம் தருண். ஆக்சுவலா இன்னைக்கு யூடியூப்ல ஏதோ ஒரு எரருங்க, ப்ராசஸிங் எரர் போல. அதனால வந்து பாத்தீங்கன்னா வீடியோஸ்லாம் வந்து ப்ராசஸ் ஆக மாட்டேங்குது. அதனால வீடியோஸ் வந்து ரொம்ப லேட் ஆகுது வர்றதுக்கு அப்படிங்கிறது தான். நான் கூட பிச்சு பிச்சு தான் வீடியோ போட்டிருப்பேன். கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, என்ன ஏன்னா குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால அதை முதல் நான் சாரி கேட்டுக்கிறேன் அதுக்கு. ஓகே, because என்னை பொறுத்த வரைக்கும் யூடியூப்ல ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால தான் நான் லைவ் வந்துட்டேன். இந்த ப்ரோமோ வேஸ்ட்டாக போய் பேசிட்டு எதுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும். இன்னொன்று, குவாலிட்டி வந்து வீடியோவுக்கு வராது. அதை நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், குவாலிட்டி வீடியோவுக்கு வராது. ஓகே, ஏன்னா அவ்வளோதான் என்னால் ப்ராசஸ் பண்ண முடியுது அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். ஓகே, because ரொம்ப குவாலிட்டியாக நமக்கு வந்து பார்ப்போம். இந்த டைம்ல மழை வேறு பெய்யுது சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் எல்லாம் வந்து முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆ ஏன்னா ரெண்டு நாள் வந்து பயங்கரமான மழையா, அதனால என்னென்னலாம் பண்ணணும் பண்ணி வச்சுக்கோங்கடா, எல்லாம் சார்ஜ் கீஜ் போட்டு வச்சுக்கோங்க எல்லாத்துக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம். பட் it's okay, இயற்கை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ம் இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. அதுல குறிப்பா வந்து எல்லாருமே காலையில எந்திரிச்சு இந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க லக்ஸரி ஹவுஸுக்கு வந்து பண்ண மாட்டேன்னு சொன்னது லக்ஸரி ஹவுஸுக்கு அவ்வளோ கோவம் வருதுங்க. அது எப்படிரா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஞானோதயம் வந்துருது, ஒரு இது வந்துருது. ஆஹ் அது அங்க இருக்கிறப்பெல்லாம் அவனை ஒருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூடு சொரணை இல்லை. திடீர்னு இங்க வர்றவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டப்புன்னு வந்துட்டு கோவம் வந்துருது. எப்படி வியானாவும் பார்வதியும் பிக் பாஸ்ல இருந்தப்ப என்ன பண்ணாங்க எல்லாம், ஐயோ லக்ஸரி ஹவுஸ்லாம் இப்படி, லக்ஸரி ஹவுஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் பாயிண்ட் பேசல, அங்க அப்படியே விட்டாங்க. அது பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரி இருந்தது, இது லக்ஸரி ஹவுஸ் மாதிரி இருந்தது. இப்ப என்னன்னா திடீர்னு மாறிட்டு உடனே நீங்க ஃபாலோ பண்ணணும் எஃப்ஜே, உடனே நீங்க பண்ணணும். நீ பண்ண மாதிரி தான் அந்த மூதையும் பண்ணுவாங்க. உனக்கு வந்தோடனே லக்ஸரி ஹவுஸ்னா லக்ஸரி ஆயிரணும், பிக் பாஸ் ஹவுஸ்னா லக்ஸரி ஆயிரணும், எல்லா வட்டும் லக்ஸரி ஆயிரணும்னா எப்படிரா? அதுவும் என்னுடைய மைனாவை நீ சீன்ற, என்னுடைய காதல் மைனாவை நீ சீன்ற, அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட, அங்க நீ தப்பு பண்ணிட்ட, அங்க நீ தப்பு பண்ணிட்ட. அது எப்படா நீ சீரலாம், எப்படா நீ சீரலாம் அப்படின்ற மாதிரி மவனை இருடா உன்னை வச்சு செய்ய போறா வியானா அப்படிங்கிறது தான். ஸோ இன்னைக்கு வந்து பிடிச்சு விட போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. நான் வியானாக்கு இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் நான் சொல்ல போறேன். என்னன்னா, பயங்கரமா பண்ணணும், பயங்கரமா பண்ணணும் வியானா பொறுத்த வரைக்கும். அடிச்சு நகர்த்தணும். ஏய் ஆமாண்டா கீரி புள்ள மண்டையா அப்படியே சொல்லணுன்றேன். ஆமாண்டா கீரி புள்ள மண்டையா அப்படி தான்டா படுத்திருப்பேன், அப்படிதான் வேலை பார்க்காம இருப்பேன். நீ என்னடா அந்த வீட்டுல இருக்கும்போது நீ என்ன கிழிச்சியா அப்படின்னு சொல்லி நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்பான்னு பார்த்தா அவ வந்து பாத்தீங்கன்னா இருக்கா நம்ம வியானா. எனக்கு அதுதான் கோவத்தை கலப்புது, என்னம்மா நீ இப்படி இருக்கியம்மா அப்படின்ற மாதிரி. நானும் ஏதாவது வெளியே ஏஞ்சி வருவான்னு பாக்குறேன், வரமாட்டேன். அங்கதான் வியானாவுக்கு வந்து கொஞ்சம் நமக்கு மேல ஒரு மனஸ்தாபம் ஏற்படுது. பட்டுன்னு அடிக்கணும் போட்டு அவனை. அதுவும் அந்த காலைல பாரதி என்ன கேட்கறா, ஒரு டீ கேட்கறா. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்றாங்க, டீ எல்லாம் கொடுக்க முடியாது, நாங்களா இருக்கப்ப நாங்க எங்க சாப்பிட்டோம், நாங்க எங்க சாப்பிட்டோம், நாங்களா இருந்தப்ப எங்க சாப்பிட்டோம், நீங்க தான் வந்து அப்படி பண்ணக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி ஆ அடிச்சு நகர்த்துறேன். டேய் நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல, அடி தூள் கிளப்புறாங்க, பிடிச்சி மேயிறேன், எப்படி நீ வந்து பண்ற, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாதுன்னா பாரதி எங்கப்பா இருக்க, பேசாம இருங்க, நாங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லிட்டான். நான் டீ குடிச்சா நல்லா பார்ப்பேன்னு சொல்லி டீயை குடிச்சிட்டான். மதுரைக்கார கிளி சும்மா விடுவாளா? மதுரை கிளி சும்மா விடுவாளான்றேன். பிடிச்சு டீயை குடிச்சு உறிஞ்சிட்டு தான் வந்தாவே. வா நான் டீயை குடிச்சா வருவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டா. ஏண்டா உனக்கு ஒரு சட்டம் எஃப்ஜேக்கு, இந்த ஏட்டா ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்களாம். ஐயோ எப்ப நடந்துச்சு பாது, நல்லா நாங்க சமைச்சு போட்டாங்க அவ்வளவுதான் தவிர ரூல்ஸ் எங்க ஃபாலோ பண்ணாங்க. இன்னொரு பக்கம் லைவ்ல பேசிக்கா ஒரு சென்ஸே கிடையாது எல்லாத்துக்குமே. ஆதிரையும் ஆஹ் இவளும் பேசுறான், வியானா எஃப்ஜே உள்ள வரான். எஃப்ஜேவும் அப்புறம் வந்து ஆதிரையும் பேசும்போது, அதாவது எஃப்ஜேவும் வியானும் பேசும்போது ஆதிரை உள்ள வரான். என்ன இது? This is very very bad, atrocious, not a good behaviour. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஸோ வந்து டீ டீ கேட்குறான், அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கான். கனியக்கா வந்து வந்து சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. அப்புறம் சொல்லிட்டாங்க கனியக்கா கனியக்கா இங்க கொஞ்சம் சுதாரிச்சிருச்சு. ஏன்னா வெளியே வந்து பார்த்தோன்னா இவங்களுக்கு சொம்பு தூக்கிடுவாங்க அப்படிங்கிறத சொல்லிடுவானுங்க. அது நம்மள மாதிரி விசித்திரத்தை கண்ணாடி போட்டு உட்காந்துட்டு அர்ச்சனா டூ பாயிண்ட் ஒன் பேசிட்டு இருப்பேன். அதனால டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மாத்திடுவோம்னு சொல்லிட்டு அதெல்லாம் டீ கொடுத்துட்டு பண்ணட்டும், அவங்க இஷ்டத்துக்கு பண்ணட்டும், பண்றாங்களா இல்லையா மட்டும் பாருங்க அப்படின்ட்டான் கனி. அது வரைக்கும் கனிக்கு ரொம்ப நன்றி. பக்கா எனக்கு இந்த விஷயத்துல கனி சால்வ் பண்ண விஷயம் பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஸ்ட்ரைட்டா போனா நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பண்றாங்க. ஆனாலும் என்னடா ஆனாலும்ன்ற அப்படின்றீங்களா அப்படின்னு என்ன விட மாட்டேன். ஆமா, ஆனாலும் சில அவனோட மூத்த பையன் இருக்காங்கல்ல சபரி, அந்த கனியோடைய மூத்த பையன், அந்த மூத்த பையன் வந்தா மட்டும் இவங்களுக்கு வந்து ஆஹ் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. அதெல்லாம் இல்ல, கரெக்டா தான் பண்ணிருப்பாங்க. மூத்த பையன் தப்பு பண்ண மாட்டான், என் மூத்த பையன் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இருப்பான் அப்படின்ற மாதிரி கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்களாம். அதுதான் செம காண்டாயிடுச்சு. மேட்டை எத்தி உழைச்சதை வந்து எப்படி பண்ணா நேற்று பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இப்போ வந்து நான் சிரிச்சுட்டே பண்ணேன்றான். உடனே கனி வந்து ஃபால்ஸ் அலிகேஷன் வைக்கிறான் ஐயா அப்படின்னு. அது எப்படி நீ சொல்ற? அது ஃபால்ஸ் அலிகேஷனா நீ பாத்தியா? அந்த இன்சிடென்ட்ல அவ இல்லவே இல்லை, கனி இல்லவே இல்லை அவங்க. அப்புறம் எப்படி நீங்க you can name is false allegation? இதுதான் சொல்றேன் நடுநிலைமை.
ஸோ நடுநிலைமை தவறுறாங்க கனி, அது இருக்கணும் இந்த வீட்டில். நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு சார்பா சாஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து தப்பு. இன்னொன்று, நம்ம அங்கே உள்ள போனாலும் அப்படிதாங்க இருக்கும். ஏன்னா சபரியை திடீர்னு எதிர்க்க முடியாது, எதிர்த்தா என்ன ஆகும், ஆஹ் வேற மாதிரி போகுமா, மக்கள் நமக்கு யாரும் சப்போர்ட் இருக்க மாட்டாங்க, வெளியே சப்போர்ட் இருந்து என்ன பண்றது, மக்கள் நமக்கு உள்ளதானே வேணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்சு உள்ளதான் சப்போர்ட்டே வேணும். சரி சாரி, வெளியே தான் சப்போர்ட்டே வேணும். நானே கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். ஆ உள்ள நீ சும்மாவே படுத்துக்கோ, ஜாலியா இரு அப்படின்ற மாதிரி தான் ஏதாவது வைப் பண்ணிட்டு இரு. பிக் பாஸ் டாஸ்க் கொடுக்குறாரு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதெல்லாம் வந்து பண்ணாம உட்காந்துக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரி, யார் யாருக்கெல்லாம் ப்ரொமோ இன்னும் வரல யூடியூப்ல, யூடியூப் ப்ராப்ளம் இருக்கு, யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சரியாவாது. எனக்கே வந்து இதுதானா, சென்னை வந்து நல்ல மழை, டாஸ்க்லாம் வைக்க முடியாது வெளியே, வீட்டுக்குள்ளேயே வேணா கோழி குண்டு விளையாடுறது, உருட்டி விடுறதுன்ற மாதிரி டாஸ்க் வைக்கலாம். அப்படி வைக்கலாம் கண்டிப்பா. ரோபோட் டாஸ்க் அது இதுன்னு வைக்கலாம். அதுவும் வைக்க மாட்டானுங்க போல தெரியுது. ஸோ டாஸ்க் வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்றது தோணுது எனக்கு. ஸோ இன்ஸ்டாலையும் ட்விட்டர்லையும் ப்ரமோஸ் வந்து இருக்கு, நீங்க பாத்துக்கலாம். யூடியூப்ல சர்வர் எரர். ஓகே, அட ப்ரொமோ வரல யூடியூப்னு சொல்லிட்டு இருக்கு, திரு திரு திவ்யஸ்ரீ சொல்லிட்டு இருக்கேன், திரு திரு அதே ப்ரோ ப்ரமோ வரல யூடியூப் அப்படின்னா என்ன? நான் சொல்றேன்ல, முதல்ல இருந்தே பிரச்சனை இருக்குமா? நேற்று மெசேஜ் பண்ணல உங்ககிட்ட. ஆ ப்ரோ ப்ரோ ப்ரோமோ வரல யூடியூப்னா என்ன இது? நான் என்ன சொல்றேன்னா ப்ராப்ளம் இருக்குங்க, வராதுங்க. என்னங்க நீங்க எப்படி இருக்கீங்க எல்லாம்? Vijay Diva behaviour is not appropriate and is behaving like an absolute clown. நான் ஏற்கனவே சொல்லிட்டேம்மா நோலு, நீ பையனா பொண்ணானே தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, நான் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், திவாகர் வந்து இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாப்புல, அது தப்பா இருக்குன்னு சொல்லியாச்சு. திருப்பி திருப்பி நான் பண்ண முடியுமா? திவாகர் பொண்ணுங்கிட்ட வந்து கையை பிடிக்கிறேன், கையை பிடிச்சிருத்தியா, கையை பிடிச்சதே கேட்க முடியாது. நம்ம வந்து என்ன சொல்றோமோ அதுதான். நான் எங்க கேட்டேன் ப்ரொமோ வந்துச்சான்ட்டு? ஓ நான் கேட்டேனா? சரி விடுங்க, என்னத்தையா கேட்டுட்டு இருக்கேன் போல, நானே பைத்தியம் ஆயிட்டேன் சீசன் பார்த்துட்டு அப்படிங்கிறது தான். ஆ நோலி, நீ முத பொண்ணா பையனா சொல்லுங்க. அது என்ன நோலி? நோட்டா? பேர் என்னவா? நோட்டா நோட் என்னமோ ஏதோ கேட்டனா. சரிம்மா சாரிம்மா சாரிம்மா. ஃப்ரைட் ரைஸ் மண்டையன் திருந்த மாட்டான் போல. ஆமா, அவன் ஒரு லூசு பையன், அவன் ஒருத்தன், அவன் வேற நல்லா வாயில வருது. சரி வாங்க அப்புறமா பார்ப்போம். இந்த ப்ரொமோக்கு ஒரு ரியாக்ஷன் ஒரு கேடு அப்படின்னு சொல்லி எல்லாம் மைண்ட் வாய்ஸ்ல தெரியும்டா, எனக்கு தெரியும் நீங்க என்ன சொல்லுவீங்கன்ட்டு. நாங்க இருந்தாலும் ட்விட்டர்ல இருந்து யார் ஆடுவோம்டா, ட்விட்டர்ல இருந்து யார் பண்ணுவோம் அப்படியே, சரியா? ட்விட்டர்ல இருந்து யார் பண்ணுவோம், நாங்க ஸ்ட்ரைட்டா யார் பண்ணுவோம். ஓகே, எஃப்ஜே என்ன இப்படி காட்டிட்டு இருக்கான்? பாரு மூஞ்சி ரியாக்ஷன் பாத்தீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே பயங்கரமா இருக்கு பாரு, பாத்தீங்களா இல்லையா?
டீ குடி சிங்கல் டீ குடிக்கிறதுனால என்னங்க ஆகும்?
டீ குடிக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
அடே இருங்கடா, ப்ரொமோ போட்டு ஸ்ட்ரைக் வாங்க வச்சுறாங்கடா லூசு பயில. சரி, இப்ப என்னன்னா பார்வதி முதல் ஆரம்பிக்கிறான். சிங்கிள் டீ குடிக்க கூட ஒர்க் இல்லை இந்த வீட்டுல அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஆரம்பிக்கிறான். ஆ அப்படி ஆரம்பிக்கிறான் என் தலை எப்படி ஆரம்பிக்கிறான் பாருங்க. அந்த ஒரு மதுரை கிளிக்கு அந்த ஸ்டைலே தனி, ஸ்டைலே தனிங்க.
சிங்கிள் டீ குடி
சிங்கிள் டீ குடிக்க வக்கு இல்லாத நாய்ங்களா.
என்னங்க ஆகும்?
பிரவீன் வா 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 வா. என்ன பிரவீன் சொல்லணும், டேய் மூதேவி நான் செய்வேன், என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு.
ஓவர் பவரா இருக்கே. டீ குடிக்கணும்னு நினைக்கிறது தப்பா?
என்னடா ஓவர் பவரா இருக்கு, டீ குடிக்க நினைக்கிறது தப்பாடா? ஆ எழுவு நாங்க ரூல்ஸ் பிரேக் பண்ணிருக்கோமா அந்த வீட்டுல அப்படின்றா. டேய் மூதேவி, எவ்வளவு ரூல்ஸ் பிரேக் பண்ணிட்டு இருக்க, நீ ரூல்ஸ் பிரேக் பண்றியான்னு கேக்குறான் பாரு முட்டா பையன். டேய் யாரா அவன், நீங்க ரூல்ஸ் பிரேக் பண்றீங்க, பனிஷ்மெண்ட் என்னன்னு தெரியாது எனக்கு, கடுமையா கோவத்துல இருக்கேன், அவ்வளவுதான் உங்களுக்கு கிழிச்சு விடுவேன் அப்படின்றான்.
ஏன் டீ குடிச்சிட்டு பண்றேன்னு சொல்றீங்க?
என்னப்பா டீ குடிச்சு தானே பண்றேன்றா, அப்புறம் என்ன அப்படின்னோடனே, நாங்க பண்ணோமே நாங்க பண்ணோமே வெறும் வயிற்றுல நாங்க பண்ணோமே. ஆ
நீ வெறும்
ஏய் வேலை செய்ய முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, அது எப்படி வெறும் வயிற்றுல எப்படி நான் செய்யறது?
வயித்துல ஒண்ணுமே சாப்பிடாம உங்களுக்கு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களால முடியாது.
முடியாது.
வெறும் வயித்துல எப்படி நாங்க வேலை பார்க்கறது?
வெறும் வயிற்றுல எப்படி நாங்க வேலை பார்க்கறது? முடிஞ்சு. கனியை காலிலே வந்து பாத்தீங்கன்னா நாட்டி ஆடிட்டா பார்வதி. என்ன சொல்ற? ஆமா, காலையிலே தனியா தலைக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்துட்டா பார்வதி அப்படிங்கிறது. ஆனா அதுக்கு அடுத்து ப்ரோமோ எதுவுமே வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ப்ரோமோ த்ரீயும் அப்படிதான் இருக்க போகுது. ஏதாவது கதை சொல்லுவாங்க, பார்வோட கதை இல்லை பிரவீன் ராஜ் கதை சொல்லிட்டு இருக்காரு, அந்த கதை இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது இன்னைக்கு எபிசோட்ல. எனக்கு தெரிஞ்சு வியானா வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் ஆக மாட்டான். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு அடி அடிச்சானா இறங்கி சப்போர்ட் பண்றதுக்கு நாங்க இங்க இருக்கோம், உட்காந்துட்டு இருக்கோம். எதுக்கு உட்காந்துருக்கோம்? டேபிள விரிச்சு மொபைல் மொபைல் வச்சுட்டு இங்க லேப்டாப் வச்சுட்டு எதுக்கு உட்காந்துருக்காங்க? நீ ஒரு கண்ணை காட்டுடி மாவனா, இங்க எப்படி சேரம்பர் இறங்கி அப்படின்ற மாதிரி தோல் உரிக்க மாட்டாளே. நீ வாயை மூடுங்கக்கா அப்படின்னு சொல்ல மாட்டா. ஆ நீங்க வாயை மூடுங்கக்கா, எனக்கு தெரியும், வாயை மூடுங்க, பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அடிச்சு நகர்த்தினாங்க. டேய் கேரி புள்ள மண்டையா பேசாம இருடா அப்படின்ற மாதிரி ரெண்டு வார்த்தையை விட்டாலும் நம்ம டைட்டில போட்டு அவளை அப்படியே தூக்கி விட்டுடலாம். என்னத்த பண்றா, சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்டு இருக்கா. சரி கரெக்டா பேச தெரியல பாருங்க வியானாக்கு. சொன்னோடனே ஓகே ஓகே அப்படின்றாங்க. நல்ல பிள்ளையா போயிட்டான், நல்ல பிள்ளையா போயிட்டான். You are do and everyone about how rich.
You are getting cool down Vijay, you are getting so angry and tell everyone every about how. ஆமா ஆமா, பயங்கரமா வந்துட்டு இருக்கு, கல்லா கட்டிக்கிட்டு இருக்கு. மைனா திட்டாதீங்க ப்ரோ. ஏய் தப்பு பண்ணா அது எவனா அந்த மைனா சரி காக்கா இருந்தாலும் சரி திட்டுதான். சரி, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. உங்க மைனா நீங்களே வச்சுக்கோங்களா. நான் வேணா ஒரு மைனா வச்சுக்கிறேன், அந்த மைனா எனக்கு வேணாம், வேலைக்கு ஆகாது. இங்கே ஒரு மைனா இருக்கு, இப்ப இல்ல, வீட்டுல இருக்கு, சுத்தி கிடக்கு. அந்த மைனா அப்புறம் கோச்சிட்டு ப பறந்துருச்சுன்னா என்ன பண்றது? அப்புறம் இந்த மைனாவும் இல்லாம அந்த மைனாவும் இல்லாம காக்கா மாதிரி கா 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 கத்த ஆரம்பிச்சிடும். உங்க மைனாக்கு சப்போர்ட் ஓவரா இருக்கு ப்ரோ அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? வெளியே சப்போர்ட் இருக்கா இல்ல நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்றீங்களா சத்யா? கிளி யார் ப்ரோ இந்த சீசன்? இந்த சீசன் கிளிலாம் கிடையாது, இந்த சீசன் மைனா. சோறு முக்கியம், கரெக்ட். ஆ ஸ்டீவன்சன் அப்பா முடியிறப்ப வராம்பா ஸ்டீவன்சன். Hi hi hi. சரி, லைன்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாத்துக்கும் லைக், பாய், நன்றி. வீடியோ வரும், கிளாரிட்டியா வராது. ஓகே, மன்னிச்சுக்கோங்க. பாய் பாய் பாய்.